ஏறக்குறைய 30 ஆண்டுகளுக்கு மேலாக காவிரியிலே தண்ணீர் கேட்டு நாம் போராட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். மத்தியில் காங்கிரஸ் ஆண்டாலும் சரி, பாரதிய ஜனதா ஆண்டாலும் சரி, மாநிலத்தை திமுக ஆண்டாலும் சரி, அதிமுக ஆண்டாலும் சரி, ஒருபோதும் காவிரியிலே தண்ணி வராது. நாம் தண்ணீர் கேட்டு போராடினோம் என்றால் கர்நாடகாவில் வாழக்கூடிய தமிழர்களை துரத்தி துரத்தி அடிப்பார். நாம் எந்த போராட்டம் செஞ்சாலும் சரி, தண்ணி தர மாட்டான். உச்சநீதிமன்றமே சொன்னாலும் சரி, காவிரி மேலாண்மை வாரியம் உத்தரவிட்டாலும் சரி, காவிரி நடுவமன்றம் சொன்னாலும் சரி, ஒருபோதும் காவிரியிலே தண்ணி தர மாட்டான். முப்போகம் விளைஞ்ச இந்த காவிரி படுகை இன்னைக்கு ஒரு போகத்துக்கு வழி இல்லாம நிக்குது. குடிக்கிற தண்ணிக்கு தட்டுப்பாடு. காவிரியின் கடைமடை பகுதி வரை தண்ணிக்காக அல்லாட வேண்டிய நிலைக்கு தள்ளிட்டேன். என் அன்பு சொந்தங்களே, தமிழ்நாட்டில் வறட்சியான மாவட்டம் என்று வர்ணிக்கப்படக்கூடிய ராமநாதபுரத்தில் பெய்யக்கூடிய மழையில ஒரு விழுக்காடு கூட பெறாத Dubai, Qatar, Oman, Saudi Arabia போன்ற அரபு நாடுகள் தண்ணியில தண்ணியில போயிட்டுட்டேன். நம்ம ஊர்ல மழைக்காலம்னு ஒரு காலம் இருக்கு. ஆனா துபாயில மழைக்காலம்னு ஒரு காலம் இல்ல. அங்க மழை பொழிவு இல்ல, கடல் வளம் இருக்கு. கடல் தண்ணியை சுத்திகரிச்சு தன் மக்களுக்கு கொடுத்துறேன். ஆனால் அன்பு மக்களே, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டோட சராசரி மழைப்பொழிவு ஆண்டொன்றுக்கு 950 மில்லிமீட்டர். உலகத்தின் சராசரி மழைப்பொழிவு 800 மில்லிமீட்டர். தமிழ்நாட்டின் சராசரி மழைப்பொழிவு 950 மில்லிமீட்டர். அந்த மழைநீரை ஏரிகள், குளங்கள், குட்டைகள் என்று வெட்டி சேமிச்சிருந்தாலே முப்போகம் விவசாயம் செய்ய முடியும். எந்த காலத்திலும் தண்ணீர் தட்டுப்பாடு இல்லாது வாழ முடியும். இதே வெள்ளக்கார ஆட்சி காலத்துல அடிமை இந்தியாவில வளம் கொளித்தது, ஆறுகள் செழித்தது. ஆனா சுதந்திர இந்தியாவில ஆறுகள் செத்துக் கொண்டிருக்கிறது. காவிரியில தண்ணி வரல, போராடுறோம், போராட்டம் நடக்குது. சட்ட போராட்டம், அற போராட்டம், எல்லா போராட்டமும். காவிரியில தண்ணி கட்டு போராடுகிற வழியில காவிரி ஆற்றின் துணையாறு அமராவதி, காவிரி ஆற்றின் துணையாறு பவானி, காவிரி ஆற்றின் துணையாறு நொய்யல். இந்த ஆறுகள் தமிழ்நாட்டில் எந்த நிலைமையில் இருக்கிறது? ஒரு மனிதன் நஞ்சி அடைந்தனால் வாயிலே நுரை தள்ளி அவன் சாவது போல நொய்யலாற்று படுகை முழுமைக்கும் நுரை தள்ளி கொண்டிருக்கிறது. அழிவின் விளிம்பில் நிற்கிற அன்னை தமிழினம் மீண்டு எழுவதற்கு வரலாறு ஒரு கடைசி வாய்ப்பை கொடுத்திருக்கிறது. வரலாற்றின் கடைசி வாய்ப்பு நாம் தமிழர் கட்சி. இந்த மண்ணை மக்களை மீட்க கடைசி தருணம் இதுதான். அதனால வரக்கூடிய 2026 தேர்தல் களம் திராவிட நரிகளுக்கும் தமிழ் தேசிய புலிகளுக்குமானது. இதுல குறுக்க அணில் வந்தாலும் சரிதான், ஓநாய் வந்தாலும் சரிதான், நாய் அடி பேய் அடி அடிப்போம்.
தேசமே பிரபாகரன், சுவாசமே பிரபாகரன்.